Madapuram Bhadrakali Amman. நாம் ajithkumarஐ பற்றி பேசியிருந்த போது மடப்புரம் பத்ரகாளி அம்மன் பற்றியும் பேசியிருந்தோம். என்னடா இது, கோர்ட்டையும் சட்டத்தையும் நம்பாத மக்கள் கோயிலை நம்புறாங்களேன்னு ஒரு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு எனக்கு. அதனால் நேச்சுரலாகவே அந்த அம்மனை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் ரொம்பவே இருந்துச்சு எனக்கு. மடப்புரங்கிறது இந்த ஊரோட உண்மையான பேர் இல்லை, மதுரபுரங்கிறது தான் இந்த ஊரோட உண்மையான பேருன்னு விக்கிபீடியா சொல்லுது. எவ்வளோ அழகான பேர் இல்லை. மதுரம்னா ஸ்வீட்டுன்னு அர்த்தம். இந்த மதுரபுரம் தான் பேச்சு வழக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி மடப்புரம்னு ஆயிடுச்சு. மடப்புரன்ற பேர் முதல்ல கேட்டப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அது எப்படிங்க கோயில் இருக்கிற ஒரு ஊருக்கு மடப்புரம்னு பேர் வச்சாங்கன்னு தோணுச்சு. ஏன்னா மடையன்னு சொன்னால் முட்டாளுங்கிற அர்த்தம் வருது. அது எப்படி ஒரு கோயில் இருக்க ஊருக்கு மடப்புரங்கிற பேர் வர முடியும்? அப்படி தான் நான் யோசித்தேன். மதுரபுரமாக இருந்தபோது இனிமையாக இருந்த அம்மன் இந்த உலகத்தில் இருக்க மடையன்களை அழிக்கிறதுக்காக இந்த ஊரோட பேரை மடப்புரன்றதை அம்மனே தேர்ந்தெடுத்ததா இங்கே இருக்க பொதுமக்கள் சொல்கிறாங்க. பாண்டிய மன்னர்களோட காவல் தெய்வமாக இந்த மதுரபுரம் காளி இருக்காங்க. 13 அடி உயரம் உள்ள இந்த அம்மனுக்கு மேற்கூரை கிடையாது. ஓப்பன் ஸ்பேஸில் தான் இருக்காங்க. எல்லா அம்மன் கோயிலையும் அமாவாசையில் தான் பூஜை நடக்கும். இந்த அம்மன் கோயிலும் அதே மாதிரி அமாவாசையில் தான் ஸ்பெஷல் பூஜைகள் நடக்குது. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு நடைமுறை இருக்கும். அது மாதிரி இந்த கோயிலில் இருக்க நடைமுறை என்னென்னா காசு வெட்டி போடுறது. தமிழகத்தில் 2 கோயிலில் தான் இந்த மாதிரி காசை வெட்டி போடுற முறை இருக்குது. ஒன்று இந்த மடப்புரம் பத்ரகாளி அம்மன், இன்னொரு கோவில் மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோயிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற, அதாவது மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோயிலிருந்து காளையார் கோவில் போகிற வழியில் இருக்கிற கொல்லங்குடி வெட்டுடையார் காளி அம்மன் கோயில். இப்படி ஒரு நடைமுறை ஏன் வந்துச்சுன்னு ஒரு சரியான விளக்கம் எதுவுமே இல்லை. ஆனாலும் சிவகங்கை மாவட்டத்தில் பக்கத்து பக்கத்தில் இருக்கிற இந்த 2 கோயிலில் காசு வெட்டி போடுற இந்த முறை இருக்கிறதுனால அந்த காலத்தை வாழ்ந்த மக்கள் தன்னோட நேர்மையையும் நாணயத்தையும் ப்ரூஃப் பண்ணணுன்னா நாணயத்தை வெட்டி போடுற முறையை பழக்கமாக வச்சுருந்துருக்கலாம். சரிங்க, அந்த காலத்துல இந்த நடைமுறை இருந்துச்சு. ஆனால் இந்த காசு வெட்டி போடுற முறை ஏன் இந்த காலத்துலையும் தொடருது? இந்த ஊர்லேயும் இந்த ஊரை சுற்றி இருக்க பெரும்பான்மையான ஊர்கள்லையும் இந்த அம்மன் தான் போலீஸு, கோர்ட்டு, ஜட்ஜு எல்லாமே. நீதியும் நியாயமும் இந்த காலத்தில் ரொம்ப காஸ்ட்லியான விஷயம். போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்னா கூட காசு வேணும். அடுத்து இதையும் சொல்லணும் இல்லை, எல்லா போலீஸும் அப்படிலாம் இல்லைங்க, யாரோ கொஞ்சம் பேர் தான் அந்த மாதிரி காசு வாங்குறாங்க. அப்புறம் கோர்ட்டில் கேஸ் நடத்த காசு வேணும். 50 ரூபாய்க்கோ 100 ரூபாய்க்கோ வக்கீல்லாம் இந்த காலத்தில் எங்கேயும் கிடைக்கிறது இல்லைங்க. அதனால் கஷ்டப்படுறவன் என்ன பண்ணுவான், இந்த அம்மனை நம்பி வரான். தன்னோட குறைய சொல்லி நியாயம் கேட்குறான். தன் மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்காக காசை வெட்டி போடுறான். தனக்காக அம்மன் நியாயம் கேட்பாங்கிறத இந்த ஊர் மக்கள் முழுமையாக நம்புகிறாங்க. எல்லோரும் கோவிலில் சாமிக்கிட்டே வேண்டிக்கலாமே, கோர்ட் எதுக்கு, போலீஸ் எதுக்குன்னு ஒரு ரெண்டு பேர் கமெண்ட் போடுவீங்க. போலீஸ்க்கும் கோர்ட்டுக்கும் போனால் நியாயம் கிடைக்குமான்னு கேள்வி கேட்டால் மட்டும் யாரும் பதில் சொல்ல மாட்டீங்க. சரி, அதை விடுங்க. இந்த கோயிலில் இன்னொரு நடைமுறையும் இருக்குது. அதாவது கொடுக்கல் வாங்கல் தகராறு, சொத்து தகராறு இருக்கிறவங்க இந்த கோயிலுக்குள்ளே வந்து உண்மையை சொல்லணும். பிராது கொடுத்தவனும் வரணும், பிராது வாங்கினவனும் வரணும். கோர்ட் பாஷையில் சொல்லணும்னா பிளெயின்டிஃப் அண்ட் டிஃபெண்டன்ட். காளிக்கு வலது புறத்தில் ஒரு சின்ன திண்டு இருக்கும். ரெண்டு பேருக்கு நடுவில் பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த சத்தியக்கல்ல போய் சூடம் ஏற்றி அணைச்சி நாங்கள் எந்த தப்பும் பண்ணலைன்னு ரெண்டு தரப்புமே சத்தியம் பண்ணணும். அப்புறம் கழுத்தில் அரளி மாலையை போட்டுக்கிட்டு காளிக்கு பக்கத்தில் இருக்க ரெண்டு ஐயனாரோட காதில் போய் நாங்கள் எந்த தப்பும் பண்ணலைன்னு சொல்லி வாக்கு கொடுக்கணும். அப்படி வாக்கு கொடுக்கும்போதோ இல்லை நான் தப்பு பண்ணலைன்னு சொல்லி தப்பு பண்ணியிருந்தாலோ இல்லை பொய் சத்தியம் பண்ணியிருந்தாலோ அம்மன் அவங்கள தண்டிச்சிருவாங்கிறது இந்த ஊர் மக்களோட நம்பிக்கை. பொய் சத்தியம் பண்ணவன் இந்த ஊர் எல்லையை தாண்டதுக்குள்ளேயே தண்டிக்கப்பட்டதா பல சம்பவங்களை மக்கள் சொல்கிறாங்க. அதனால தான் மடப்புரம் பத்ரகாளி அம்மன் பேரை சொன்னாலே இந்த ஊர் மக்கள் பயந்து நடுங்குறாங்க. தன் மேலே உள்ள நியாயத்தை நிரூபிக்கிறதுக்காக தப்பு செஞ்சவனை கூட்டிகிட்டு வந்து அம்மன் முன்னாடி நிறுத்தி நியாயத்தை கேட்கலாம். தப்பு செஞ்சவன் அம்மன் கிட்ட வர பயந்து வரலன்னா தன் மேலே இருக்க நியாயத்தை சொல்லி என் மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்கு காசை வெட்டி போடுற முறை இருக்குது. அது தப்பு செஞ்சவன் வந்தாலும் ஒரு முறை இருக்குது, வரலனாலும் ஒரு முறை இருக்குது. இந்த காசை வெட்டி போடுறதுக்கு ஒரு முறை இருக்குது. அது என்னன்னா, இங்கே காளியோட முகத்துக்கு நேராக ஒரு பட்டியக்கல் வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு உளியும் ஒரு சுத்தியிலும் வச்சுருக்காங்க. அநியாயம் பண்ணுறவனை தட்டி கேட்க முடியாதவங்க ஈர துணியோடு இங்கே வந்து அந்த உளியும் அந்த சுத்தியிலையும் வச்சு அந்த காசை வெட்டி போட்டு நீதாமா எங்களுக்கு நியாயம் வாங்கி தரணும், நீ தான் தப்பு பண்ணவனை தண்டிக்கணும் அப்படின்னு சொல்லி அம்மன்ட்ட வேண்டிக்கிறாங்க. செய்யாத தப்புக்கு வீண் பழி சுமக்கிறவங்களும் இங்கே வந்து அம்மனை வேண்டிக்கிறாங்க. என் மேலே எந்த தப்பும் இல்லை, என் மேலே வீண் பழி சுமத்திட்டாங்கன்னு சொல்லி அந்த பழி சுமத்தவனை தண்டிக்கணும்னு அம்மன்ட்ட வேண்டிக்கிறாங்க. அது இல்லாமல் குழந்தை பாக்கியம் வேண்டுனது நிறைவேறணும்னு சொல்லி நிறைய பேர் வராங்க. ஆனாலும் ப்ரைமரியாக நடக்கிறது இந்த பட்டியக்கல் முறை, அதாவது காசை வெட்டி போடுற முறையும் அந்த சத்தியக்கல் முறை, ரெண்டு பேர் வந்து வாக்கு கொடுக்குற முறையும் தான் இங்கே அதிகமாக பின்பற்றப்படுது. இந்த கோவிலோட முழுமையான பேர் அருள்மிகு அடைக்கலங்காத்த ஐயனார் மற்றும் பத்ரகாளி அம்மன் கோயில் மடப்புரம். இந்த கோயில் அம்மனுக்கு காவலாக இடதுபுறமும் வலதுபுறமா ரெண்டு ஐயனார் நிற்கிறாங்க. கொலை செய்யப்பட்ட அஜித்குமாரும் இந்த கோவிலுக்கு காவலாளியாக தான் இருந்திருக்காரு. ஒரு முறையில் பார்த்தா அஜித்குமாரும் இந்த கோவிலுக்கு ஒரு ஐயனார் தான். இன்னும் சொல்ல போனா இந்த கோவிலோட மூணாவது ஐயனார் அஜித்குமார் தான். பொதுமக்களோட குறைக்கே தண்டனை கொடுக்குற அம்மன் தனக்கு காவலாளியாக இருந்த அஜித்குமாரை கொன்னவங்கள சும்மா விடாது அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கிற பெரும்பான்மையான மக்களோட நம்பிக்கையாக இருக்குது. வரலாறுல ஒரு அரக்கனோ ஒரு அரக்கியோ தப்பு செஞ்சால் எடுத்த எடுப்புல கடவுள் வந்து சம்ஹாரம், அதாவது வதம் பண்ணதில்லை. அவங்களும் திருந்துவாங்கன்னு சொல்லி சான்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் இந்த அரக்கிங்க அப்படி கிடையாது. நாம் என்ன தப்பு பண்ணாலும் நமக்கு தண்டனையே கிடைக்கலன்னு சொல்லி ஆட்டம் போடும். அந்த திமிரில் ஆட்டம் போடும்போது ஏதோ ஒரு நல்லவனை கஷ்டப்படுத்திட்டா அது அந்த கடவுளை ரொம்பவே கோவப்படுத்தும்.
அதுவும் தன்னோட காவலாளியே கொன்னா சும்மா விடுமா? அரக்கியையும் அவ கூட வந்து கொலை செஞ்ச அந்த அரக்கனுங்களையும் அந்த அம்மன் சும்மா விட மாட்டா. அதனால தான் அரக்கி என்ன பொய் சொன்னாலுமே மக்கள் நம்ப மாட்டேங்கிறாங்க. அரக்கன்களோட குடும்பமும் ரோட்ல வந்து கத்துறாங்க, கதறாங்க, யாரையுமே சப்போர்ட்டிவா ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. நான் சொல்ற அரக்கியும் அரக்கனும் யாருன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கண்டிப்பா அம்மன் கொலை செஞ்சவங்களை தண்டிப்பாங்களா இல்லையா? இதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் The Critic Vijay. Bye.